கேள்வி ஒன்றாக இருந்தாலும் பதில் எப்படியா இருக்கும்? ஆளுக்கு ஏற்ற மாதிரி மாறுபடும். நேரில் வந்துட்டால் என்ன பண்ணிடலாம்? எல்லா கேள்வியும் கேட்டு தெளிவாக. அதுக்கு தான் சத்சங்கம். என்னுடைய நோக்கமெல்லாம் மனிதர்கள் எல்லாம் மகிழ்ச்சியாக இருக்கணும், அவ்வளோதான். ஐயா, நிறைய விஷயங்களில் உட்பொருள் இருக்கவே செய்யுது. உங்களுக்கு எப்படி கதை சொல்ல போனாங்கன்னு தெரில. எனக்கு எங்கள் தாத்தா வழியாக எங்கள் அப்பா எனக்கு சொன்ன கதை. ஒரு இடத்துல ஒரு சத்தம் கேட்டுருந்ததாம், ஓம்னு ஒரு சத்தம் கேட்டுருந்ததாம். 3 பேர் கொண்ட குழு போய்க்கிறாங்க, சிவா, விஷ்ணு, பிரம்மா. எப்படி திடீர்னு வந்தாங்கலாம் கேட்கக்கூடாது. நான் கேட்டேன், அது எங்களுக்கு தெரியாதுன்ட்டாங்க. அதனால் எனக்கும் தெரியாது. சொன்னாங்க கதையை, நான் கேட்டு வந்து சொன்னுக்கிறேன். திடீர்னு 3 பேர் எப்படி வந்தாங்க அதெல்லாம் கேட்கக்கூடாது. ஒரு கால் நீங்கள் ஆனந்த வாழ்க்கை வந்தீங்கன்னா அந்த 3 பேர் யாருன்னு சொல்லுவேன். அந்த பொம்பளைக்கு வந்து 3 கண்ணு இருந்துதான். ஓம்னு சத்தம் கேட்டு இருந்தது இல்லை, அங்கே ஒரு பொம்பளை இருந்தாங்களாமா. ஒருத்தன் என்ன பண்ணிட்டுக்கிறான், தாயேன்ட்டு வந்துட்டுக்கிறான். அந்த பொம்பளையை பார்த்தோன்னே என்னன்னு பண்ணிட்டானா, தாயேன்னு வந்துட்டானா. ஒன்று ஒருத்தன் சகோதரியே அப்படின்னானா. ரெண்டாவது ஆள். அப்போனா எனக்கு குழந்தைன்றதுனால எனக்கு வேறு மாதிரி சொல்லிடுறாங்க. அந்த பொம்பளை காமத்தோடு இருந்துக்கிறா, அவளை நெருங்க முடியாத ஒரு ஆள் அம்மான்ட்டுக்கிறான், நெருங்க முடியாத இன்னொரு ஆள் சகோதரின்ட்டுக்கிறான். நெருங்க முடிஞ்ச மூணாவது ஆள் என்ன கேட்டுக்கிறான், உனக்கு 3 இருக்குது, எனக்கு 2 இருக்குது, உனக்கு எனக்கு மூணாவது ஒன்று குத்தா நான் உன்னை மனைவி ஆக்கிக்கிறேன். எனக்கு எங்கள் அப்பா சொன்னது எங்கள் தாத்தா சொன்னதா. கூத்து வாத்தியார் எங்கள் தாத்தா பாட்டெலாம் எழுதுவார். படிக்க தெரியாது, எழுதுவார்னா எழுதவும் தெரியாது, யாருன்னா விட்டு எழுதிப்பார். எழுதுறதுக்கு படிக்கிறதுக்கெல்லாம் தெரியணும்னு அவசியம் கிடையாதுங்க, அதை யாருன்னா செய்வாங்க. இப்போ நம்ம கூகுளெல்லாம் பேசுகிறோம்ல அந்த மாதிரி. அப்போது அவங்க என்ன பண்ணாங்களாம், அதை பிடுங்கி இவருக்கு வச்சிட்டாங்களாம். யாருக்கே பிடுங்கிட்டாங்களே, ஒன்றும் இல்லாமல் ஆயிடுச்சுன்றதுக்காக என்ன பண்ணாரோ ரத்தத்தில் அதை மூடி வச்சாங்க. அதனால தான் இன்றைக்கி எல்லோரும் வந்து பெண்கள்லாம் பொட்டு வைக்கிறாங்களாம். எனக்கு அப்படி தான் சொன்னாங்க. இப்போ ஏன் மாமா ஏன் மச்சான் தெரிஞ்சிச்சா? சிவனும் பார்வதியும் புருஷன் பொண்டாட்டின்னா பிரம்மா யார்? புள்ள. நாராயணன் யார்? மச்சான். புரிஞ்சு வச்சிங்களா? இப்போ மச்சானுக்கு பொண்ணு யார் கொடுக்குது? தங்கச்சி கொடுப்போம் தானே மச்சானுக்கு, அப்படி கூத்துக்கிறாங்க. பிள்ளைக்கு யார் கொடுப்பாங்க? மச்சானோட பிள்ளைய கொடுக்கணும். அப்படி கதை சொல்லி அப்படி பண்ண வராங்க. ஒரு அழகாக ஒரு கதை நேர்த்தியாக வருது இல்லை. தத்துவ விசாரம் அப்படின்னா அது வேற. தத்துவ விசாரம்னா அது வேற. இந்து மதத்தில் தத்துவ விசாரம்னா தனி, அதுக்கு ஒரு தனி நாலேஜ் வேணும், சும்மா சொல்லப்பட்டது இருக்காது. பட் இது வந்து இங்கே வந்து உயர் ஜாதி கீழ் ஜாதி மேல் ஜாதின்னு சொல்லி புரிய வைக்காமல் மறைச்சி வச்சதுனால புரியாமையே போயிட்டானுங்க. புரிஞ்சவன் வந்து சொன்னாலும் அவதூறுன்னுவானுங்க. தூய்மை திரண்டு புள்ள போந்தாங்க, அதான்டா பிள்ளையாரு நான் ஒத்துப்பா.
நம்மளாம் தூம பசங்கடா, அதை தான் சொல்கிறாங்க. நம்மளும் பிள்ளையார் தானே ஒத்துப்பான், சண்டைக்கு வருவான், பிள்ளையார் அவமானப்படுத்துறாருன்னுவான். நான் எல்லாருமே தூம பசங்கன்ட்டேன். இப்போ கேஸ் போடுங்கன்ற நான் என்னான்ட்டே எங்களெல்லாம் தூம பசங்கன்னு சொல்லிட்டாரு. கேட்டு போடுவான், கொடி பிடிப்பான். நான் தனிநபர் இல்லை, பூமியில் பிறந்த எல்லா மனிதனும் தூமத்திறன் தான் பிறகுறான். ஈவன் ஜீவராசிகள் எல்லாமே கூட அப்படி தான். மகரந்த சேர்க்கை நடக்கிறது கூட என்ன தான் நடந்துக்குதே, அங்கே ஏதோ ஒன்று சூலகம் இருந்துக்குது, மகரந்த சேர்க்கை நடந்துருக்குது. ஒரு பொருள் கொண்டு தான் இன்னொரு பொருள் உருவாயிருக்குது. அந்த பொருளுக்கு பேர் தூய்மை. புரிஞ்சுச்சிங்களா நான் சொல்கிறேன்ட்டு? அந்த மாதிரி மாமா மச்சான் இந்த மாதிரி ஒரு கதை எனக்கு சொன்னாங்கய்யா. இது ஒத்துக்கிட்டும் ஒத்துக்காதும் உங்கள் இஷ்டம். தத்துவ விசாரம் வேறு. நல்லா இருங்க, சிறப்பாக இருங்க, கொண்டாட்டமாக இருங்க. உங்களை நீங்கள் மதிப்பு மிகுந்தவராக மாற்றுறது உங்கள் கையில் தான் இருக்குது. நல்லா இருங்க. நான் ஒரு வாய்ப்பு என்னை பயன்படுத்திக்கலாம். நல்லது.